வணக்கம், நான் பானுமதி கிருஷ்ணகுமார் பேசுகிறேன். இன்றைய முத்தமிழ் சுவைக்கலாம் நிகழ்ச்சியில் நம்ம ஒரு நாடகத்தமிழை பற்றி பார்க்கலாம். நாடகத்தமிழில் என்ன படம் பார்க்கலாம்னா, ஒரு ராமன் தேடிய சீதை என்ற ஒரு திரைப்படம் வந்தது. ஏற்கனவே ஒரு பழைய திரைப்படம் ஒன்று வந்திருக்கிறது. அதில் வந்து எம்ஜிஆர் அவர்களும் ஜெயலலிதா அம்மாவும் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தில் சேரன் அவர்கள், இயக்குனர் சேரன் அவர்கள் நடிச்சிருப்பார். இந்த படத்தில் அதே பெயர் ராமன் தேடிய சீதை என்ற பெயரில் இவர் நடிச்சிருப்பார். இந்த படத்தில் எப்படின்னா, சேரன் அவர்களுக்கு திருமணம் ஏதோ தடை நின்று விடுகிறது. அவரே வந்து ஒரு திருமண அழைப்பிதழ் கடை தான் வச்சுருக்கார். அவருடைய திருமணமே இந்த மாதிரி இக்கட்டுக்குள்ளாகும் போது அவர் என்ன பண்ணுறாரு, கருணா அவர் கடையில் மேனேஜராக இருக்கார். அவர்கிட்ட சொல்லிவிட்டு எனக்கு மனசு சரியில்லை, நான் கொஞ்ச நேரம் வெளியே போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வராரு. இவர் இந்த சிந்தனையிலேயே வரும்போது அந்த தெருவில் வண்டி வரதை பார்க்காம இவர் அப்படி போயிட்டே இருக்கிறார் ஏதோ ஒரு சிந்தனையில். அப்படி இருக்கும்போது பசுபதி அவர்கள், அவருக்கு வந்து கண்ணு தெரியாது, அவர் வந்து கூலிங் கிளாஸ் போட்டிருக்காரு. அவர் மீதை இடித்து விடுகிறார். இவர் கண் தெரிந்தவர், கண் பார்வை இல்லாத ஒருவர் மீது இடித்து விடுகிறார். அவங்களுக்கு வந்து நம்ம அனுசரணையாக போகணுன்றதுக்காக தான் அவங்கக்கிட்ட ஒரு வாக்கிங் ஸ்டிக்கும் அதில் அந்த வெள்ளை பூச்சும் இருக்கும். அதை பார்த்தோன்னே நம்ம இன்னும் கவனமாக போகணும். ஆனால் இவர் கவனமாக போகவில்லை. அதே சமயம் அவர்கள் வந்து மாற்றுத்திறனாளிகள் என்ற பெயருக்கேற்ப மீதி புலன்கள் எல்லாம் மிக கூர்மையாக இருக்கும். அதன் அடிப்படையில் அவர் இடிச்சிட்டு போனோடனே யார் இது நம்மளை இடிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படாமல் திட்டாமல் அவர் உடனே இவர் வந்து அந்த வண்டி நோக்கி நடப்பதும் அந்த அவரை நோக்கி ஒரு வண்டி வேகமாக வந்து கொண்டிருப்பதும் காதால் உணர்கிறார். காதால் உணர்ந்த உடனே இவர் என்ன பண்ணுறாரு, சேரன் அவர்களை சட்டையை பிடிச்சு இழுத்து விடுகிறார். இழுத்த உடனே அவர் கார் மோதுவதிலிருந்து ஒரு நூல் இழையில் அவர் வந்து உயிர் தப்பி விடுகிறார் சேரன். அப்போ அவர் திடுக்கிட்டு போய்விடுறார், ரொம்ப பயந்துடுறாரு. அதற்குள்ள அந்த கார் வேகமாக வந்த காரில் இருந்த அந்த நபர் வந்து நம்ம ஊரில் வழக்கமாக பேசுகிற வசனம்தான், யோ சாவுகிராக்கி பார்த்து வரமாட்டியா, நீ சாகிறதுக்கு என் வண்டி தானா கிடச்சிது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ரொம்ப கோபமாக சத்தமிடுறார் சேரனை பார்த்து. அதுக்கு அவர் வந்து பசுபதி வந்து ரொம்ப நிதானத்தோடு எதிர்கொள்கிறார். சேரன் வந்து அந்த திக்பிரமையிலேருந்து இன்னும் விடுதலை ஆகாமல் அவர் தன்னை பார்க்குறாரு. இவ்வளோ பெரிய ஆபத்துலேருந்து மீண்டிருக்குமே, ஒரு நொடி இருந்திருந்தால் கூட என்ன ஆகிருக்கும், நம்ம மேலே கார் மோதி இருக்குமே அப்படின்லாம் நினைக்கிறாரு. அப்போ அவர் சொல்கிறாரு, சரி இப்போ என்னங்க என்ன ஆயிடுச்சு, என்னதான் இப்போ என்ன இருக்குது, அதெல்லாம் பரவாயில்ல, தெரியாமல் தானே வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறார். அதுக்கு இவர் சொல்கிறாரு, சார் நான் என்ன சார் அது, அவர் பார்த்து கூட்டுன்னு போங்க சார், ரிலாக்ஸ் ரிலாக்ஸ், ஒன்றும் ஆகலைல்ல, ரிலாக்ஸ் ரிலாக்ஸ், எதுவும் ஆகலைல்ல அப்படின்றார்.
பசுபதி வந்து சேரனை. இப்போ அந்த வண்டிக்காரர் சொல்கிறார், சார் அவனை பார்த்து கூட்டின்னு போங்க சார், வேறு வண்டியில் இடிச்சுக்க போகிறான், சாகிறதுக்கு நம்ம வண்டி தானே கிடச்சது, எங்கன்னா கடலில் போய் சாக வேண்டியது தானே அப்படின்னு சொல்லி புலம்பிக்கிட்டே போயிடுறாரு. இவர் வந்து பசுபதி அந்த சேரனோட பதற்றத்தை உணர்ந்து, ஒன்றும் இல்லை சார், சரியாயிடுச்சு, ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க, நம்ம வேணால் ஒரு காஃபி சாப்பிட்லாமே அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே காஃபி ஷாப்பிங் பக்கத்தில் தானே இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போது கண் இருக்கிற ஒருவர் ஒரு உயிரின் மீது மோதிடக்கூடாது, ஒரு உயிர் சேதம் ஆகக்கூடாது என்று பதற்றப்பட்டாலும் அவங்கள நிலைக்குலைய செய்யக்கூடிய ஒரு சொற்களை சாவுகிறாக்கி வீட்டில் சொல்லிட்டு வந்துட்டியா, இந்த மாதிரியெல்லாம் வழக்கமாக பேசுகிறது ஒரு வசனமாக இருக்கிறது, ஒரு நிதானமின்மை என்று கூட சொல்லலாம். அதே சமயம் கண் இருந்தும் எதையும் கவனிக்காமல் மனதனோட துயரத்தினால எதையும் கவனிக்காமல் வந்த சேரன் அதே சமயம் கண்ணு தெரியவில்லை என்றாலும் அந்த நடக்கப் போவதை கூர்மையாக மீதி புலன்களால் உணர்ந்து அந்த இடத்தில் நிலை தடுமாறாமல் மிகவும் பக்குவப்பட்ட மனநிலையில் இந்த அடிப்பட்டவர் அவரையும் கோவப்பட்ட வண்டிக்காரையும் சமாதானம் சொல்லி அனுப்பிவிட்டு அடிப்படவிருந்த சேரனையும் மனதலை தேற்றி ஒரு காப்பி சாப்பிடலாம் என்று கூப்பிடுவது வந்து நல்ல மனித நேயத்தின் உச்சபட்ச காட்சியாக இருக்கிறது. மிக அழகு. எப்பொழுதுமே நிறைய குழப்பங்களையும் துன்பங்களையும் வந்து முடித்து வைப்பது ஒரு காஃபி சாப்பிடுவதில் முடிந்து விடுகிறது. அது நிறைய இடங்களில் நமக்கு நடக்கும். ஒரு காஃபி சாப்பிட்டா சரியாக போயிடும். அந்த காஃபி சாப்பிடும் நேரம் வந்து இந்த ஒரு இக்கட்டுகளிலிருந்து நம்மளை மெதுவாக மீட்டெடுக்கும். அப்படியாக இந்த தருணம் இருக்கிறது. மிக அழகான காட்சி. இராமன் தேடிய சீதை என்ற புதிய படத்தில் இந்த காட்சியை நீங்கள் பார்க்கலாம். நன்றி.